சனாதனம் என்னைக்கு வாழ்வியலாக இருந்திருக்கிறது? சனாதனம் என்பது வாழ்வியல் கிடையாது, அது ஒரு ஒடுக்குமுறை, அடக்குமுறை. ஐயா குமரி அனந்தன் அவர்கள் தன் குடும்பத்தின் மீது இருந்த அந்த சனாதன சங்கிலியை உடைக்காமல் இருந்திருந்தால் எங்களுடைய அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களே, உங்களுடைய பேருக்கு முன்னாடி டாக்டர் பட்டம் உங்களுக்கு வந்திருக்குமா? சனாதனிகள் சூழ்ச்சி செய்துதான் உங்களை அந்த ஆளுநர் பதவியிலிருந்து காலி பண்ணாங்க. ஆனா அதே சனாதன சூழ்ச்சி வெயிலே படாத, மக்களையே சந்திக்காத, குழு குழு அறையில மட்டுமே மீட்டிங் போட்டு எலைட் பீப்புள்கிட்ட மட்டுமே பேசிய நிர்மலா சீதாராமனுக்கு தொடர்ந்து ஒன்றிய அமைச்சர் பதவி கொடுக்கறாங்க. நிர்மலா சீதாராமனோட உங்களுக்கு எந்த இடத்து தகுதி குறைந்தது? அந்த தகுதி குறைபாட்டை உருவாக்கியது சனாதனம். அந்த சனாதன ஒடுக்குமுறை அது வாழ்வியல் கிடையாது. எந்த பார்ப்பனர் குடும்பத்துல இன்னைக்கு சனாதனத்தை வாழ்வியலை ஏற்றுக்கொண்டிருக்காங்க? பெண்களுக்கு சொத்து கொடுக்க கூடாது, பெண்களுக்கு கல்வி கொடுக்க கூடாது, பெண்கள் வேலைக்கு போகக்கூடாது, இது எல்லாமே சனாதனம் சொல்லுது. இன்னைக்கு பார்ப்பன பெண்கள் படித்து பட்டம் பெறாங்க, பட்டம் பெற்றுட்டு வந்து பாத்தீங்கன்னா வேலைக்கும் போறாங்க. வேலைக்கு போறது மட்டும் இல்ல, தங்களுடைய குடும்பத்துல வந்து தங்களுக்கு சொத்து கொடுக்க மாட்டேன்னு சொல்லும் போது பார்ப்பன பெண்கள் நீதிமன்றத்துக்கு போய் சொத்துல உரிமை இருக்குது எங்களுக்கு அப்படின்னு கேட்கும் போது சனாதன பார்ப்பன குடும்பத்திலேயே வாழ்வியலா இல்லாத போது அதையே பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட பழங்குடி மக்களுடைய வாழ்வியல திணிக்க பாக்குறீங்க. சனாதனத்தின் படி வந்துட்டு நீங்க வாழ்ந்தீங்க அப்படின்னாக்க நீங்க இப்படி பொது வாழ்க்கையில நீங்க வந்து பேச முடியும், நீங்க வீட்டை விட்டு வெளியே வர முடியாது. சனாதனத்தை வாழ்வியல் சொல்வதற்கு உங்களுக்கு அசிங்கமா இல்லையா?